மும்பலச்சேரி கேட்டல் ஃபார்ம் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க நாம் இந்த பதவியில் காண இருப்பது ஒம்பளச்சேரியின்னு இரண்டாம் மீட்டர் கறவை பசுங்க இந்த கறவை பசு பார்த்தீங்கன்னா கிடரி கன்று இருக்குங்க மாடு கன்று இரண்டுமே சுய சுத்தமாக இருக்குங்க நல்ல குணங்க ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாங்க யார் வேணாலும் பால் கறக்கலாங்க கறவைக்கு காலானுக்கு தேவையில்லைங்க ஒரு நாள் பால் அளவு அப்படின்னு பார்த்திங்கன்னா மூன்று லிட்டர் வருங்க நல்ல ஒரு தரமான பசங்க நல்ல உடல் அமைப்பில் நல்ல தெளிவான உடலமைப்பில் உச்சிக்கு அமைப்பில் நல்ல அமைதியான குணத்தில் நல்ல ஒரு சாதுவான பசுங்க கன்றும் பார்த்திங்கன்னா கிழரி கன்று நல்ல ஒரு தரமான கன்றோட நல்ல ஒரு தெளிவான பசுவோடு இருக்குங்க உம்பளச்சேரி இனத்தில் நல்ல ஒரு காரி நிறத்தில் நல்ல அடையாள பொறுப்புகளோட பசு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த பசுவை தேர்வு செய்யலாங்க எந்த ஒரு மிரலனும் தன்மை எந்த ஒரு பாய்ச்சல் குணம் வேத்தாட்களை பார்த்து மிரல்றது அதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க மிக மிக அமைதியான குணம் நல்ல சாதுவான குணத்தில் உள்ள பசுங்க இந்த பசு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டல் ஃபார்ம் நாகப்பட்டினம் மாவட்டம் வெதர் வேதர்நேமுங்க தொடர்பு எண் பார்த்திங்கன்னா நைன் செவன் ஃபைவ் ஒன் ஃபைவ் எயிட் த்ரீ எயிட் ஃபோர் ஜீரோங்க மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்துக்கு பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்கள் நன்றி மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்